இந்த அடல் சொல்லி பட்டிமன்றம் என்ன தலைப்பு தெரியுங்களா? கடவுள் கொள்கையை பரப்புவதில் காமச்சுவையை அதிகம் கையாண்டது சைவமே வைணவமே. இதான் தலைப்பு. சைவமா வைணவமே காமச்சுவையை பரப்புவதில்னு. இந்த மகளிர்லாம் கொஞ்சம் பேர் இருக்காங்க, இல்லைன்னா நான் கொஞ்சம் சொல்லிடுவேன். ஆனால் அதுக்கு மகளிருக்கே நிறைய டிக்கெட் கொடுத்து வர வச்சிருந்தார் ராமகிருஷ்ணன். அதில் ஒரு இடத்துல சொல்லுவோம், சொல்லாமா ராமகிருஷ்ணன்? சொல்ல அதில் சொல்லுவோம், ஒருத்தன் தப்பாக நினச்சிக்காதீங்க மகளிர், ஒரு விலை மாதவியின் வீட்டுக்கு ஒருத்தன் போகிறான். போகும்போது அங்கே அந்த அம்மா கேட்குது, நீ பார்த்து நீங்கள் சைவமா வைணவமா அப்படின்னு கேட்குது. அவனுக்கு ஒன்றும் புரியல. அவன் பணம் எவ்வளோ 5 கொடு 10 கொடுன்னு கேட்டான்னா ரைட்டு, என்னடா இங்கே வந்திருக்கிறோம் நாம ஒரு விலை மாது வீட்டுக்கு நம்மளை வந்து சைவமா வைணவமான்னு கேட்குறாங்க அப்படின்னு கேட்டான். அந்த அம்மா சொல்லிச்சான், என்னம்மா ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டான். ஒன்றும் இல்லை, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படின்னுச்சான். ஒன்றும் புரியல, சைவம்னா இப்படி வைணவம்னா இப்படி, ஒன்றும் புரியல. என்னவா சொல்கிற இதுன்னா அது தீபம் விபூதி இது தானே, அதில் என்ன இருக்குது அப்படின்னா. இல்லை, சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது. நின்னுங்கன்னா 5, படுத்தா 10. இதெல்லாம் இப்போ அந்த அடல் சொல்லி பட்டிமன்றத்தில் நாங்கள் பேசி பேசி இந்த திராவிட இயக்கத்தினுடைய கொள்கைகளை பரப்புவதற்காக எடுத்துக்கொண்ட நடவடிக்கைகள். நான் இங்கே பேசுகிற பொழுது நம்முடைய ராமகிருஷ்ணன் சரி மற்றவங்களும் சரி, பெரியார் இயக்கம் எத்தனை இருந்தாலும் எல்லோரும் நாங்கள் ஒரே கொள்கையோடு பெரியாரிஸ்ட் என்ற அடிப்படையிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் சொன்னார் பாருங்க. அதுதாங்க பெரியாருக்கு இருக்கிற பெருமை. எங்க எதுல இருந்தாலும் பெரியாரிஸ்ட், பெரியாரியல், பெரியாரோடு சேர்ந்து வாழ்கிற ஒருவராக இருந்தால் என்றென்றும் சிறப்பாக வாழ முடியும் என்பதற்கு எடுத்துக்காட்டு தான் இங்கே கோவை ராமகிருஷ்ணன் அவர்கள் இங்கே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக இது பல்வேறு எல்லா இதுலேயும் இயக்கங்களில் ஒரே கொள்கையுடையவர்கள் பல்வேறு இடத்திலே பிரிந்திருப்பது என்பது சகஜம்தான். ஆனால் என்ன பிரிஞ்சிருந்தாலும் பெரியாரை யாரும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. எனக்கு இங்கே பேசியவர்களெல்லாம் அதை எடுத்து சொன்னது மட்டுமல்ல, இங்கே அன்பிற்குரிய சகோதரர் இயக்குனர் அவர்கள் பேசுகிற பொழுது நான் ஏதோ 84ல் திமுகவுக்கு வந்து சேர்ந்தேன்னு சொன்னார்.
ராமகிருஷ்ணன் தலையாற்றார் பாருங்க, அவருக்கு தெரியும் நான் எப்போ வந்தேன்னு. நான் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே படித்து கொண்டிருக்கிற பொழுதே மாணவர் திமுகன்னு அப்ப பேரு, திராவிட அவரு இளைஞர், அதனால அவருக்கு என்ன இளைஞர் தான், இதுல நான் தப்பு. நீங்க தங்கராஜ் வீட்டுக்காரருக்கு பக்கத்து வீட்டுக்காரரு, அவரை பத்தி அவ்வளவு தூரம் நீங்களே சொன்னீங்களே தங்கராஜ் அவரை விட நான் இளைஞராக இருக்கிற காரணத்தினால் இந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கிறார், அவர் இளைஞர். ஆக நான் அப்பொழுது 1971 திமுகவினுடைய அண்ணாமலை பல்கலைக்கழக செயலாளராக இருந்தவன் திமுகவில். அப்பொழுது இருந்தே திராவிட மாணவர் முன்னேற்ற கழகம் பேர். இப்பதான் மாணவர் அணி இளைஞர் அணிலாம் வந்திருக்கு, அப்ப இருந்திருந்தேன். அது மட்டும் இல்லைங்க, அப்புறம் கவர்மெண்ட் வேலைக்கு போயிட்டேன். 72ல் ஆசிரியராக போயிட்டேன், கல்லூரி பேராசிரியராக போன உடனே தான் இப்பொழுது இருக்கிற ஆசிரியர் ஐயா கூட அப்போ தான் எனக்கு ராமகிருஷ்ணன்லாம் ரொம்ப பழக்கமானவர்கள். அப்பொழுது என்னை பகுத்தறிவு ஆசிரியர் பேராசிரியர் அணின்னு பகுத்தறிவு பேசாருன்னு ஒன்று இருந்தது. அதுக்கு திராவிடர் கழகத்தில் ஆசிரியர் ஐயா தான் என்னை மாநில செயலாளராக நியமித்தார். அப்போ ஒரு அடல்ட்ஸ் ஒன்லி பட்டிமன்றம் தமிழ்நாடு பூரா நடந்தது. பட்டிமன்றம், அடல்ட்ஸ் ஒன்லி பட்டிமன்றம்னு. அதில் நான் சபாபதி மோகன்லாம், செல்வேந்திரன் நடுவராக இருப்பார், நாங்கள் ரெண்டு பேரும் போவோம். அப்படி ஏன் அதெல்லாம் ஞாபகம் இருந்ததுன்னா, கோவையில் அவர் எங்களை வச்சு நடத்தினார். கோயம்புத்தூரில் அப்பொழுது மிகச்சிறப்பாக நடந்த பட்டிமன்றங்களில் கோயம்புத்தூரில் தான் மிகப்பெரிய பட்டிமன்றம். இப்போ இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் கூட்டமே காணாங்க, எவ்வளோ பட்டிமன்றம். டிக்கெட்டு போட்டப்ப அந்த அடல் சொல்லி பட்டிமன்றத்துக்கு டிக்கெட்டு வாங்கினே அவ்வளோ கூட்டம். கோவை ராமகிருஷ்ணன் கூட்டினார். அப்பொழுது அதுக்கு ஆசிரியர் வந்திருந்தார் நம்ம செல்வேந்திரன். செல்வேந்திரன் தான் நடுவர். ரொம்ப எல்லாம் பட்டிமன்ற தலைப்பு என்ன தெரியுமா? அதெல்லாம் இப்போ ரொம்ப பேருக்கு அதெல்லாம் அப்போ மறந்து போயிருக்கும், வேண்டாம். அதனால அதெல்லாம் கவலைப்படுறதில்ல. நம்ம சொல்ல வேண்டியது நீங்களும் சொல்லணும், எல்லாம் நாமளும் சொல்லினே இருந்தால் தான் வரவங்களுக்கு கொஞ்சம் புரியும். இந்த இளைஞர்களுக்கு இதெல்லாம் எடுத்து சொல்ல வேண்டிய காலத்தின் கட்டாயம் இருக்கிறது. ஏன்னா ரொம்ப பேருக்கு பெரியார், அண்ணா, கலைஞர் இவர்களை பற்றி ஒரு தெரியாத சூழ்நிலை இருக்கிறது.
அம்பேத்கரோட இந்த பிறந்த நாள்ல இதுக்கு முன்னாடி கரெக்டா ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து திமுகவோட துணை பொதுச் செயலாளராக இருந்த திரு பொன்முடி அவர்கள் வந்து பெண்களை பற்றியும் மற்றும் அதே மாதிரி இந்து சமயத்தோட சைவ வைணவத்தை பற்றியும் கொஞ்சம் கொச்சையா பேசியிருக்காரு. இதை பத்தி பெண்களாகிய உங்களுடைய கருத்து என்னங்க?
அவர் ரொம்ப கண்டிக்கிறோங்க, நாங்கள் ரொம்ப கண்டிக்கிறோம். ஏன்னா பெண்களை பற்றி தவறாக பேச தப்பு தான். ரொம்ப நாங்கள் கண்டிக்கிறோம். தமிழ்நாடு மக்களே ரொம்ப கண்டிக்கிறோம். பெண்களை எல்லாருமே கண்டிக்கிறோம் அவரை.
அதே மாதிரி கனிமொழி அவர்களும் வந்து இதுக்கு வந்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு குற்றத்துக்கு ஒரு தண்டனை தாங்க தர முடியும், அதே வந்து இன்னொரு தண்டனை அவருக்கு ஏன் தரணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பொதுமக்கள் எல்லாரும் வந்து ஏங்க இது வந்து குற்றமா, ரொம்ப பயங்கரமான ஒரு பாவங்க இது மாதிரி பண்ணியிருக்காரு. இதே மற்ற மதத்தை சார்ந்தவங்களையும் இதை வேற யாரையாவது வேற கட்சியில இருக்கவங்கள பேசியிருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா? திமுகவா இருக்கவங்க இவர் சும்மா விட்டுருக்காங்களே, கட்சி பதவி மட்டும் பிடுங்கியிருக்காங்க, வேற எதுவும் இவர் மேல வந்து தண்டனை எதுவும் தர்றது இல்லையா? அதை பத்தி பொதுமக்களோட உங்களுடைய தமிழக வெற்றி கழகத்தோட என்ன சொல்றீங்க?
அவர் வந்ததும் ஒரு தாயோட வயித்துல தானே, ஒரு பெண்ணோட வயித்துல தானே. அப்ப அவங்க அம்மாவை போய் அந்த மாதிரி கேட்க வேண்டியதானே, அந்த கேள்வி கேட்க வேண்டியதானே, வைணவம் சைவமானு.
ஓகே, இதே திமுக தவிர்த்து வேற ஏதாவது கட்சியில சார்ந்தவங்க இது மாதிரி ஒரு பேசியிருந்தா வந்து திமுக வந்து கடுமையான எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கோம், கொந்தளிச்சிருக்கோம்.
கொந்தளிச்சிருக்கோம் நாடு.
அவங்க கட்சியில மட்டும் வெறும் கட்சி பதவி மட்டும் புடுங்கிட்டு விட்டுருக்காங்க, வேற எதுவும் தராது. இது வந்து இவருடைய இந்த பேச்சுக்கு வந்து இதுதான ஒரு சொற்பமான இதுதான தண்டனை தானா?
அதுவும் எவ்வளவு சிரிச்சுக்கிட்டே எவ்வளவு ஒரு மகளிரை கேவலமா பேசுறாரு. அதே மகளிர் தான் அவங்க கூட இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கெல்லாம் கோவம் வரலையா?
அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுக்கே ஒரு ரோசம் இல்ல, ஒரு மானம் இல்ல, ஒரு வெக்கம் இல்ல.
அவர் கல்யாணம் பண்ணது ஒரு பொம்பளை தானா, இல்ல வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணியிருக்காங்களா?
அவர் கூட சேர்ந்து சிரிச்சிட்டு இருக்காங்க.
அவங்களுக்குன்னு ஒரு குழந்தை பிறந்திருக்கும்ல, அது பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் ஒரு பொம்பளை வயித்துல தானே பிறந்திருக்கும். அப்ப அவங்க அதை யோசிக்கணும்ல.
ஒரு ஏதோ ஒரு சின்ன பையனா இருந்தா பரவாயில்ல, கிட்டத்தட்ட 75 வயது ஒரு அரசியல் மூத்த அரசியல்வாதி, ஒரு பழுத்த பழம் இப்படி பேசியிருக்கலாமா?
தப்பா எடுத்துக்காதீங்க. என் வீட்டு குடும்பத்துல என் மனுஷனா இருந்தா என் செருப்பு தான் பதில் சொல்லியிருக்கோம். கட்சியில இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் கால்லயும் இருக்கிற செப்பல்ல அவர் ஒவ்வொரு அடிக்கு சமானமா அவர் சொன்ன சொல்லு அதுல அடங்கியிருக்கு. அவரை காலில் போட்டு மிதிக்காத அளவுக்கு நாங்க இந்த வார்த்தையை நாங்க சொல்லியிருக்கிறோம். அவர் இதுக்கப்புறம் பெண்களை பத்தி யோசிக்கவே கூடாது. அவர் சிரிக்கிற ஒவ்வொரு சிரிப்புலையும் பெண்களை நம்ம இந்த மாதிரி அசிங்கமா பேசியிருக்கோமே அப்படின்ட்டு அவருக்கு தெரியணும். அவருக்கு அவர் வாயில இனிமே சிரிப்புன்ற அந்த இதுவே இருக்கக்கூடாது, சிரிப்பே வரக்கூடாது அவர் வார்த்தையில.
உயர்கல்வித்துறை அமைச்சராகவும் இதுக்கும் மேல அவர் வந்து ஒரு ப்ரொஃபசர், ஒரு பேராசிரியராகவும் இருந்தவர் இப்படி பேசியிருக்கலாமா?
அதுக்கு அவர் தகுதியே கிடையாது.
தகுதி இல்லை. அந்த தகுதியை கொடுத்தவங்க அதை புடுங்கி எடுக்கணும். கையில கை நீட்டி வாங்கக்கூடாது. அவர் சட்டை அவரை நிர்வாகமா நிறுத்தினா கூட சரி, அவரு பெண்களை பத்தி பேசுனதுக்கு அதை விட கேவலம் வேற எதுவுமே கிடையாது.
ஓகேங்க, இதே வேற ஏதாவது ஒரு பாரதிய ஜனதாவோ இல்ல மாற்று கட்சி அதிமுக இல்ல தமிழக வெற்றி கழகமோ இது மாதிரி ஏதாவது ஒரு சின்ன குற்றம் நடந்திருந்தா திமுக காரங்க அவங்க மேல நான் இன்னும் வழக்கு தொடுத்து அவங்கள நேரம் நீதிமன்றம் இந்நேரம் அவங்கள ரிமாண்ட் வரைக்கும் பண்ணியிருப்பாங்க. இது வரைக்கும் பொன்முடி மேல வந்து எந்த ஒரு ஆக்ஷன், ஒரு கட்சி பதவியை தவிர வேற எதுவும் நடக்கல. இது நீங்க உங்க
ஏன்னா இது அவங்க கட்சி, அது அதனால வந்து அவர் எதுவுமே நடவடிக்கை எடுக்கல. இதே நம்ம தலைவர் விட மாட்டாரு நம்ம ஆளுங்களை. அந்த மாதிரி தப்பு பண்ணியிருந்தாங்க, அந்த மாதிரி தப்பா பொம்பளைங்களை பேசியிருந்தாலும் நம்ம தளபதி விட மாட்டாரு அவரு.
ஓகேங்க, 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும்? நீங்க
செம்மையா இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
நம்ம ஆள் தான் வருவாரு, நம்ம vijai தான் தலைவர் தான் வருவாரு.
பொன்முடியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பொன்முடி 2026
அவரெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. அவர்
அவரை
நான் ஒண்ணு
பேச்செல்லாம்
பத்தி நாங்க நினைக்கிறதே இல்லை.
சொல்லலாங்களா?
கிட்டத்தட்ட 6 முறைக்கு மேல வந்து சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காரு, 3 முறை வந்து அமைச்சராகவும் இருந்திருக்காரு, பொதுப்பணி, மக்கள் நல்வாழ்வுத்துறை, உயர்கல்வித்துறை அப்படிலாம் இருந்திருக்காரு.
அவரெல்லாம் ஆளே கிடையாது, ஒரு மனுஷனே கிடையாது. அததான் சொல்லிட்டாங்களே, இப்பதான் சொன்னாங்களே, அதெல்லாத்தையும் மொத்தமா தூக்கி அந்த குப்பையில போடுங்க. அவர் அது தகுதியே கிடையாது, அவர் கொடுத்ததே முதல் கிடையாதுங்கிற.
ஆக்சுவலா இது வேறு கட்சின்றதை தவிர்த்து அவர் வந்து ஒரு மகளிரை இழிவா பேசினது ஃபர்ஸ்ட் ஒரு தப்பு தான். அது ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பொது மேடையில மகளிரை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. என்னதான் ஒரு வளர்ந்த கட்சியா இருந்தாலும் அவர் நாகரீகம் தெரிஞ்சு பேசியிருக்கணும். மகளிர்ன்றது இப்ப தமிழக வெற்றி கழகத்துல எப்படி இளைஞர்களுக்கு எவ்வளவு உரிமை கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு மகளிருக்கும் சம பங்கு இருக்கு. நாங்க எங்க போனாலும் மகளிர் இல்லாம எதுவுமே பண்ண மாட்டோம். அவர் பேசினதுக்கு தமிழக வெற்றி கழக சார்பா நாங்க கண்டனம் தெரிவிச்சிருக்கோம். அவர் என்ன பேசுறாருன்றது தமிழக மக்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அவங்க 26 எலெக்ஷன்ல பாத்துப்பாங்க. அதை பத்தி நாங்க பேசுறதை விட மக்கள் பேசுறதா தான் நல்லா இருக்கும்.
ஓகே, இப்போ வந்து திமுக தலைவர் வந்து அவர் வந்து துணை பொதுச் செயலாளர் என்ற அந்த பதவியிலிருந்து நீக்கியிருக்காரு. இது மட்டுமே போதுமா, இல்ல இன்னும் அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்கணுமா?
இது மட்டுமே போதுன்றதே நம்ம சொல்ல முடியாதுல்ல. அவர் பேசின வார்த்தைகள் இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல எவனுமே பயன்படுத்தாத வார்த்தை தான் நம்ம சொல்லணும். ஒரு சைனாவும் வைனாவுன்றது அது ஒரு ஒரு ஆன்மீகத்தை வச்சு ஒரு பெண்களை இழிவுபடுத்துறதுன்றது ரொம்ப தப்பு. என்ன கேட்டீங்கன்னா அவர் திமுக இருந்து அடிப்படை உறுப்பினர் இருந்து எடுக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். என்னதான் ஒரு சீனியரா இருந்தாலும் நம்ம பேசுற வார்த்தை, நம்ம கட்சியோட கொள்கை எல்லாமே கரெக்டா இருக்கணும். நீ ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இப்ப நான் வந்து துணை பொதுச் செயலாளர் வந்து நீக்கிட்டேன்றது பத்தாத ஒன்றுன்றதான் என்னோட விருப்பம்.
ஓகே
இதுதாங்க அரசியல். திமுக அரசியல்ன்றது இதுதான். இதெல்லாம் ஒரு கண் துடைப்பு தான். அவர் சும்மா பொதுச் செயலாளர் இருந்து தூக்குற மாதிரி தூக்கியிருக்காங்க. இதுவே தமிழக வெற்றி கழகத்துல ஒரு சின்ன ஃபால்ட் இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா அடிப்படை உறுப்பினர்ல கூட அவன் இருந்துக்க முடியாது. இது திமுகன்றனால அப்படி தமிழக வெற்றி கழகத்துல இந்த மாதிரி தவறுதல் நடக்காது. இன்கேஸ் நடந்தா எங்களோட தளபதி கம்பல்சரி அவரை கட்சியிலே வைக்க மாட்டாரு. அவரால் கட்சிக்கு ஒரு 10 ரூபா புரோஜனம், அந்த 10 ரூபா எங்களுக்கு வேணான்ற மாதிரி தான் சொல்லுவார். எந்த ஒரு யூஸ் இல்லைன்னு தான் சொல்லுவார்.
ஓகேங்க, மூத்த அரசியல்வாதி இப்படி பண்ணியிருக்காரு. நீங்க ஏதோ அவர் மீது ஒரு போராட்டமோ இல்ல அவர் மேல ஏதாவது காவல்துறையில போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி இது எதனா இருக்கா உங்க தமிழக வெற்றி கழக சார்பாக?
ஆக்சுவலா மூத்த அரசியல்வாதி நீங்களே சொல்லிட்டீங்க. நாங்கெல்லாம் இப்பதான் அரசியலுக்கு வந்திருக்கோம். அதுக்கான தண்டனை, மகளிருக்கான உரிமையை நாங்கள் கண்டிப்பா நாங்கள் வாங்கி கொடுப்போம். அதுல எந்த மாற்றமும் இல்லை. தமிழக வெற்றி கழக சார்பில் கண்டிப்பா நாங்கள் வாங்கி கொடுப்போம். நாங்கள்லாம் எங்க அண்ணன் தளபதி கண்டிப்பா வாங்கி கொடுப்பார்.
ஓகேங்க, 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதுக்கான உரிமையை கண்டிப்பா வாங்கி கொடுப்பார். 2026 தேர்தல்களை சொல்லவே வேணாம். தெரியுதா வெற்றி தெரியுது உங்களுக்கு. இப்ப பாக்குற அரசியல்ல உங்களுக்கே தெரியுது. திமுக வந்து இவங்க கூட கூட்டணி, அவங்க கூட கூட்டணினாலும் நாங்க மக்கள் கூட கூட்டணியா இருக்கோம். அந்த கூட்டணியோட நாங்க கண்டிப்பா 26ல ஆட்சி அமைப்போன்றது எந்த மாற்றமும் இல்லை.
திமுக பலம் வாய்ந்த கூட்டணியோட இருக்கு. இப்போ வந்து அதிமுக பாரதிய ஜனதா சேர்ந்திருக்கு, சீமான் ஒரு புறம் இருக்காரு. நீங்க ஏதாவது கூட்டணி வைப்பீங்களா?
ஏங்க நாங்க தான் அப்பயே சொல்லிட்டோம், நாங்க எங்க கூட்டணியே மக்கள் கூட தான். மக்களோட சக்தியோட கண்டிப்பா 234 தொகுதி நாங்க ஜெயிப்போன்றது எந்த நம்பிக்கை, எந்த ஒரு மாற்றமும் இல்லை. 234 தொகுதி எங்க கையில தான் இருக்கு. அதுல தளபதி ஆதரவோட எங்க தளபதி முழு நேரத்துல கட்சியில இறங்கின உடனே நாங்க கண்டிப்பா ஆட்சியை அமைப்போன்றது அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஓகேங்க, நன்றிங்க ரொம்ப ரொம்ப.